ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி 9ஆம் பத்து 9ஆம் திருமொழி 5வது பாசுரம், திருமாலிரும் சோலை பாசுரம். தானவன் வேள்வி தன்னில் தனியே குறளாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனை இன்று வணங்கித் தொழ வல்லல்களோ. தானவன் வேள்வி தன்னில் தனியே குறளாய் நிமிர்ந்து வானமும் வண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனை இன்னு வணங்கித் தொழ வல்லல்களோ. தானவன் வேள்வி அர்த்தம் புரியுது. மகாபலி சக்கரவர்த்தியினுடைய வேள்வியில் தானவன் அப்படின்னா சாதாரணமாக தான் தான் அவன் அப்படின்னு நினைக்கிறவா தான் தானவன். அதாவது இந்த காரியத்தை செஞ்சு நான் தான், இதை செஞ்சு நான் தான், நான் தான், நான் தான் அப்படின்னு நினைக்கக்கூடிய அகம்பாவம் யாருக்கெல்லாம் இருக்கோ அவள்லாம் தானவன் தான். அந்த தானவன் வேள்வி அந்த அகம்பாவத்தில் தான் இருந்தார் மகாபலி சக்கரவர்த்தி. அதனால் தானவன் வேள்வி அவன் செய்த வேள்வி தன்னில் தனியே குறளாய் தனியே குறளாய், தனியே குறள்னா ஒரு ஒப்பற்ற இது மாதிரி ஒப்புதல் இல்லாத அளவுக்கு அழகாக இருந்தார் அவர். சின்ன குறளை, குறளாய்னா வாமனனாய், தன்னில் அந்த வேள்வி தன்னில் தனியே குறளாய் ஒரு அழகிய வாமனனாய் சென்று அவர்கிட்ட நான் அளக்க மூவடிவன் அப்படின்னு கேட்டார். நான் என்னுடைய இந்த உருவத்தில் அளக்க மூவடிவன் தான் கேட்டார் அவர். கேட்டு அவர் கொடுக்க போய் நிமிர்ந்து திருவிக்கிரமனாக வளர்ந்தார். அதான் முக்கியமான விஷயம். நான் அளக்க மூவடி மண் அப்படின்னு கேட்டது அவர். வெறும் மூவடி மண் கேட்கல, என்னோட இந்த வாமனனாக இருக்கின்ற நான் அளக்கின்ற மூவடி மண் அப்படின்னு கேட்டுட்டு அவர் ஓகேன்னு சொன்ன அப்புறம் நிமிர்ந்து வானகமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன். அர்த்தமாக உங்களுக்கு? திருவிக்கிரமன் அப்படி வளர்ந்து இந்த உலகத்தையும் இந்த வானத்தையும் அளந்தான் அப்படிங்கிறது நம்ம கதை. தானவன் வேள்வி தன்னில் தனியே குறளாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தனியே குறளாய் சென்று மாவடியிடம் மாவலி மகாபலி சக்கரவர்த்தமிடர்ந்து நீரேற்றி மூவடிவன் ஏற்றிக்கொண்டு நிமிர்ந்து, அதெல்லாம் நடுவில் இல்லை, நம்ம சேர்த்துக்கணும். அடுத்தது அப்படிப்பட்டவர் எங்கே இருக்கார்? தேனமர் பூம்பொழில் தேன் நிறைந்த பூச்சோலைகளால் சூழப்பட்ட திருமாலிரும் சோலை நின்ன திருமாலிரும் சோலையில் எழுந்தருளியிருக்கின்ற வானவர் கோனை தேவாதி தேவனை இன்று இன்னைக்கு வணங்கி தொழ வல்லல்களும், இன்னி தொழக்கூடிய இன்னி போய் பெருமாளை சேவிக்கிறதுக்கான நடக்கக்கூடிய காரியமாக வல்லல்னா சாமர்த்தியம் இருக்கா அவளுக்கு அப்படின்னு அர்த்தம். சேவிப்பாளும் அர்த்தம், சேவிக்க முடியுமோ அவளால் அப்படின்லாம் அர்த்தம். புரிஞ்சுக்கல? வல்லல்னா சாமர்த்தியம் இருக்கோன்னு அர்த்தம். ஆனால் அப்படி அவ்வளோ தீவிரமாக போடாமல் இன்றைக்கி பெருமாளை சேவிக்கிறதுக்கான சான்ஸ் இருக்கா, வாய்ப்பு இருக்கா அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். நம்ம பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். தானவன் வேள்வி தன்னில் தனியே குரலாய் நிமிர்ந்து வானமும் மண்ணகமும் அளந்த திருவிக்கிரமன் தேனவர் பூம்பொழில் சூழ் திருமாலிரும் சோலை நின்ன வானவர் கோனையின்னு வணங்கி தொழ வல்லல்களோ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.